சட்டசபையில் இறங்கி அடித்த ஸ்டாலின், சைலண்ட் மோடில் விஜய், வலை வீசும் அதிமுக, சூடு பிடிக்கும் தமிழக அரசியல் களம். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்திற்கு பின் ஒரே ஒரு இரங்கல் பதிவையும் மூன்று நாட்களுக்கு பின் ஒரு வீடியோவையும் விஜய் வெளியிட்டுள்ளார். இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் கரூர் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. அதன் பின் நீதி வெல்லும் என்று மட்டும் பதிவிட்டார். கரூர் வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டாலும் அது தொடர்பான விவாதம் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. சட்டசபையிலும் கரூர் விவகாரம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். அதில் ஸ்டாலின் பேசுகையில், கரூரில் தவெக பிரச்சாரத்திற்கு வழக்கத்தை விட அதிக போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. மதியம் பனிரெண்டு மணிக்கு தவெக தலைவர் கரூர் வருவார் என்ற அறிவிப்பு வெளியானதால் மக்கள் கூடினர். ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததால் தான் மக்கள் அதிக அளவில் கூடுவதற்கு காரணமாகிவிட்டது. போதிய குடிநீர், உணவு போன்ற எந்த வசதிகளையும் ஏற்பாட்டாளர்கள் செய்யவில்லை. காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு உணவு, தண்ணீர் கூட ஏற்பாடு செய்யப்படவில்லை என்று தெரிவித்தார். ஸ்டாலின் சட்டசபையில் வைத்தே விஜய் தாமதமாக வந்ததே அதிக கூட்டம் கூடுவதற்கு காரணம் என்று பேசியது விவாதமாகியது. விஜய் பெயரை சொல்லாமல் தவெக தலைவர் என்று மட்டும் பேசியது கவனிக்கத்தக்கது. முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் வைத்து விஜய் மீது நேரடியாக குற்றச்சாட்டி சுமார் நாற்பது மணி நேரம் ஆகிவிட்டது. ஆனால் இதுவரை தவெக தலைவர் விஜய் தரப்பில் இருந்தோ தவெக நிர்வாகிகள் தரப்பில் இருந்தோ எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. வழக்கமாக தமிழக அரசின் தீர்மானங்கள், சட்டசபை நிகழ்வுகள் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் உடனடியாக அறிக்கை வெளியிடுவார். கடந்த காலங்களில் திமுக மீது கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார். ஆனால் விஜய் இப்பொழுது அமைதி காப்பது தவெகவினர் மத்தியில் சோகத்தையும் அதிருப்தியும் ஏற்படுத்தியுள்ளது. இன்னொரு பக்கம் தவெக விரைவில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை ஏற்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஒரு பக்கம் முதல்வர் நேரடியாக அட்டாக் செய்துள்ள நிலையில் மறுபக்கம் தவெகவை கூட்டணியை நோக்கி அதிமுக நகர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. ஆனாலும் பதினெட்டு நாட்களாக விஜய் மௌனமாக இருந்து வருகிறார். கரூர் விவகாரம் தொடர்பாக வதந்திகளை பரப்பியவர்கள் போலீசார் கைது செய்த பொழுது ஸ்டாலின் சார் பழிவாங்க வேண்டுமென்றே எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அவர்கள் மீது கை வைக்காதீர்கள் என்று விஜய் கூறியிருந்தார். தற்பொழுது விஜய் மீது நேரடியாக குற்றச்சாட்டு முன்வைத்த பொழுதும் அவர் அமைதி காத்து வருவது பேசு பொருளாகி இருக்கிறது. மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.